வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் margazhi 13ஆம் நாள் இல்லையா இன்னைக்கு, அதனால் நம்ம இன்னைக்கு thiruvempavai 13ஆம் பாடல் பாட போகிறோங்க. அற்புதமான பாடல். நிறைய வீடியோஸ் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் திருவெம்பாவை பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணிகிட்டே வரோங்க. இன்றைக்கி வந்து மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள் thiruvempavai 13ஆம் பாடல் தான் பாட போகிறோம். புக்கு இருந்ததுன்னா திருவாசகம் புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. திருவெம்பாவை பக்கத்தை திருப்பிக்கோங்க. பாடல் பதிமூன்று எடுத்து வச்சுக்கோங்க. பாடலாம் வாங்க, கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ராகமும் அப்படியே பதியும் மற்றும் வந்து பாடல் வரிகள் வந்து மனதில் அப்படியே படி பதியுங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என் கூடவே சேர்ந்து பாடுங்க.
திருவாசகம் புக்கு இதில் தான் வந்து திருவெம்பாவை இருக்குங்க. புக்கு இல்லாதவங்க புக்கு வாங்கிக்கலாம். கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கிறது. கோவில்லையும் வேணா கேட்டு வாங்கிக்கலாம். புக்கு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கலாங்க. திருவாசகம் புக்கு அப்படியே புக்கு இல்லை அப்படின்றவங்க ஒரு நோட் புக்கு எடுத்து வச்சு அந்த நோட் புக்கில் எழுதிக்கலாங்க. பிரச்சனையே இல்லைங்க. இந்த வீடியோவை ஆன் செய்து இதனுடைய கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பாடல் ஈஸியாக மனதில் பதியுங்க. thiruvempavai பாடல் பதிமூணு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாடல் பதிமூன்று பாடல் பதிமூன்று எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சைஸ்லேயும் புக்கு கிடைக்குது, பெரிய சைஸ்லேயும் கிடைக்குது. புக்கு வாங்கிக்கலாங்க. பெரியவர் முதல் சிறியவர் வரை பாடலாம். ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம். சரி வாங்க, நம்ம பாடலுக்குள்ளே போகலாம். thiruvempavai 13ஆம் பாடல், மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள் இன்னைக்கு பாடலாம் வாங்க. பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் கருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலர் கழுவு வார் வந்து சார்த்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றி சைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அறவத்தால் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்து பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப கொங்கைகள் பொங்க குடையும் பூனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய். இன்னொரு தடவை பாடணும் திரும்பவும். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் கருகினத்தால் பின்னும் மறவதால் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்காய பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய்.
எவ்வளவு அருமையான பாடல் பாருங்க. நம்ம பாட பாடதாங்க ராகமே வரும். அதனால் எல்லாருமே முயற்சி பண்ணுங்க பாடுவதற்கு. அதாவது இசைக்கு மயங்காதது எதுவுமே கிடையாது உலகத்திலே. அதனால் நம்ம பாட பாட நம்ம பகவானை மகிழ்விக்கிறோம். பகவான் வந்து நம்முடைய பாடலை வந்து அப்படியே சூட்சுமமாக கேட்டுக்கொண்டிருப்பாராம். அதனால் நம்ம பாடியே நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கிறோங்க. அதுவும் இது மார்கழி மாதம் இல்லையா, மிகவும் சிறப்பு வாய்ந்த அற்புதமான மாதத்தை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய வேண்டுதல்களை வைப்பதற்கும் வரங்களை பகவானிடம் கேட்டு பெறுவதற்கும் அற்புதமான மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்ங்க. நம்ம பாடலை பாடி பகவானை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை நம்ம வைக்கலாம். நமக்கு வந்து அப்படியே பகவான் வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார் என்பது ஐதீகம். அதனால் இந்த Thiruppavai, Thiruvempavai எல்லாம் நம்மளுடைய சேனலில் வந்துட்டே இருக்குங்க. தினம்தோறும் கேட்டு பாடி பயன் பெறுவீர்கள், பகவானுடைய அருளை பெறுவீர்கள். சரி, நம்ம இந்த பாடலை பாடிட்டோங்க. நம்ம இதோடைய அர்த்தத்தை தெரிந்து கொள்ளலாம். பொருள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால பொருளை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பொய்கையில் நீலோத்பலமும் செந்தாமரையும் நிறைந்திருக்கின்றன. அழகிய நீர் பறவைகள் குரல் எழுப்புகின்றன. பாம்புகள் பின்னி கிடக்கின்றன. உடலில் அழுக்கை போக்குபவர்கள் வந்து கூடுகின் கூடுகின்றனர். அதனால் இந்த பொய்கை சிவசக்தி வடிவமாக தென்படுகிறது. இதில் பாய்ந்து கைவளையல்கள் ஒலிக்க, கார் சிலம்புகள் கலந்து ஒலி எழுப்ப, உடல் பூரிக்க, நீர் பொங்கி அலை மோதும்படி நீராடுவோம். திரும்பவும் படிக்கிறேன் கேளுங்க. இதனுடைய அர்த்தம், பொருள். இந்த பொய்கையில நீலோத்பலமும் செந்தாமரையும் நிறைந்திருக்கின்றன. அழகிய நீர்ப்பறவைகள் குரல் எழுப்புகின்றன. பாம்புகள் பின்னி கிடக்கின்றன. உடலில் அழுக்கை போக்குபவர்கள் வந்து கூடுகின்றனர். ஆதலால் இந்த பொய்கை சிவசக்தி வடிவமாக தென்படுகிறது. இதில் பாய்ந்து கை வளையல்கள் ஒலிக்க, கார் சிலம்புகள் கலந்து ஒலி எழுப்ப, உடல் பூரிக்க, நீர் பொங்கி அலை மோதும்படி நீராடுவோம். திரும்பவும் படிக்கிறேன் கேளுங்க, மூணாம் தடவை. இந்த பொய்கையில் நீலோத்பலமும் செந்தாமரையும் நிறைந்திருக்கின்றன. அழகிய நீர் பறவைகள் குரல் எழுப்புகின்றன. பாம்புகள் பின்னி கிடக்கின்றன. உடலின் அழுக்கை போக்குபவர்கள் வந்து கூடுகின்றன. ஆதலால் இந்த பொய்கை சிவசக்தி வடிவமாக தென்படுகிறது. இதில் பாய்ந்து கைவளையல்கள் ஒலிக்க, காற்சிலம்புகள் கலந்து ஒலி எழுப்ப, உடல் பூரிக்க, நீர் பொங்கி அலை மோதும்படி நீராடுவோம். அதாவது இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். அதாவது இந்த பாடலுடைய பொருள் வந்து குளத்தில் வந்து கருங்குவளை மலர்கள் பூத்து பூத்து கொண்டிருக்கிறதாம். அந்த கருங்குவளைகள் வந்து பார்வதி தேவியை வந்து நினைவுபடுத்துகிறதாம். மற்றும் சிவந்த தாமரைகள் பூத்து குலுங்குகின்றதாம். அந்த சிவந்த தாமரை வந்து சிவபெருமானின் மேனியை வந்து சிவந்த மேனியை வந்து குறிப்பிடுகிறதாம். மற்றும் அந்த குளமே வந்து சிவசக்தி ரூபமாக தெரிகிறதாம். மற்றும் அந்த குளத்துல வந்து நிறைய பறவைகள் வந்து ஒளி வீசுகிறதாம். பறவைகள் குலாவுகிறது. மற்றும் பாம்புகள் வந்து பின்னி பிணைகிறதாம், அதுவும் நிறைந்திருக்கிறதாம். மற்றும் அந்த குளத்துல வந்து குதித்து நீராடும் போது அவர்களுடைய சங்கு போன்ற வளையல்கள் ஒளி வீசுகின்றதாம். மற்றும் கால்களில் இருக்கும் சிலம்புகள் வந்து ஒளி வீசுகிறதாம். தாமரை நிறைந்த பூக்கள் நிறைந்த அந்த குளத்தில் நீராட வாருங்கள் என்று இந்த பாடல் வரிகள் வந்து அமைகிறது. அதாங்க இந்த இந்த பாடலுடைய உட்கருத்து. அழகிய தாமரை மலர்கள் நிறைந்த இந்த குளத்தில் நீராடுவோம் வாருங்கள் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் அமைகிறது. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசக தந்தருளிய திருவெம்பாவை பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. அருமையான அற்புதமான பாடலை எல்லாரும் கத்துண்டு இந்த மார்கழி மாதத்துல பாடி சிவபெருமானின் அருளை நாம் அனைவரும் பெறுவோம். இது கூட்டு பிரார்த்தனையாகவும் பாடலாம், தனிப்பட்ட முறையிலும் பாடலாங்க, வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாங்க. அற்புதமான பாடல் மற்றும் வந்து நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் பாடலும் கூட நம்ம சொல்லலாம். அதனால் இந்த மார்கழி மாதத்தை யாருமே தவற விடாதீங்க. பாடலை பாடி நம்முடைய வேண்டுதல்களை பகவானிடம் தெரியப்படுத்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் நம்முடைய வீடியோவில் மேலே நமக்கு வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் போட்டிருப்போங்க. அதாவது அந்த ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவையோ நீங்கள் வாங்கிக்கலாம். திருவாசகம் புக்கு கூட ஆன்லைனில் கிடைக்குதுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். அதை டச் பண்ணிங்களாலே போதும், நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாங்க. நம் நம்மளுடைய வீடியோலேயே மேலே வந்து நீங்கள் ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா வருங்க. நன்றி, வணக்கம்.